எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல இருக்கக்கூடிய கடலூர்ல ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு ரயில் பள்ளி வாகனத்துல மோதி இருக்கு. அந்த வாகனத்துல இருந்த 3 குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்த உடனேயே இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக காரங்க, திமுக ஊபிஸ்கள் இவங்க எல்லாருமே பாருங்க, மத்திய அரசை பாருங்க, மத்திய அரசு ரயில்வே துறையை நடத்துற லட்சணத்தை பாருங்க, எவ்வளவு கேவலமா மோசமா ரயில்வே துறையை இந்த மத்திய பாஜக அரசு வச்சிருக்கு பாருங்க, இன்னும் எத்தனை பேரை இந்த மத்திய பாஜக அரசு கொல்ல போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் டைரக்டா மத்திய அரசு மீது பழிய போட்டு அவங்கள தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்லி வச்ச மாதிரி எல்லா ஊபிஸ்களும், எல்லா திமுக ஆதரவு ஊபிஸ்களும், திமுகவின் கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஆதரவாளர்களும் இதே மாதிரியான விஷயத்தை மட்டும்தான் காலையில இருந்து பேசிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு சம்பவத்தை பத்தி நம்ம சுருக்கமா பாத்துடலாம். 8ஆம் தேதி காலையில சுமார் 8 மணி அளவுல கடலூர்ல இருக்கக்கூடிய செம்மக்குப்பத்துல ரயில்வே கேட்டை கிராஸ் பண்றதுக்காக இந்த பள்ளி வாகனம் முயற்சி பண்ணிருக்கு. கரெக்டா அந்த நேரத்துல விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் ரயில் ஆனது வந்திருக்கு. அது அந்த பள்ளி வாகனத்தை தூக்கி கடாசிருக்கு. கிட்டத்தட்ட 50 மீட்டர் வரைக்கும் அப்படியே தள்ளிட்டே போயிருக்கு. அந்த நேரத்துல அந்த பள்ளி வாகனத்துல ஒரு 3 குழந்தைகள் இருந்திருக்காங்க. அந்த 3 குழந்தைகளுமே பரிதாபமான முறையில இறந்து போயிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த பஸ் முழுக்க மாணவர்கள் இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆகியிருக்கும்? எத்தனை மாணவர்கள் இறந்து போயிருப்பாங்க, எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்திருக்கும், ஒரு சந்ததியே காலியா இருக்குங்க. இவ்வளவு மோசமான, ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஆனா இந்த திமுக காரங்களும் திமுக ஆதரவாளர்களும் முக்கியமா இந்த தற்குறி ஊபிஸ்களும் இந்த இடத்துல வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. மொழி அரசியல் பண்றாங்க, பிரிவினைவாத அரசியல் பண்றாங்க, பாஜக மீது வெறுப்பு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சியின் கீழே இது மாதிரியான ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்த உடனேயே திமுக ஆதரவாளர்கள், இந்த தற்குறி ஊபிஸ்கள், ஊடகங்கள், சில பொறுக்கிகள் இவங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. அவதூறுகளை அள்ளி வீசுறதுக்கு, பாஜக மீது வெறுப்பை விதைக்கிறதுக்கு இவங்க எல்லாருமே தயாராயிட்டாங்க. என்ன நடந்தது, எதனால இது மாதிரி ஆச்சு அப்படின்றத பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட ஆராயாம, அங்க என்ன நடந்தது அப்படின்றத கொஞ்சம் கூட ரிசர்ச்சே பண்ணாம அவன் அவன் இஷ்டத்துக்கு என்னென்னத்தையோ பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பேர் இறந்து போயிருந்தாலும் சரி, எப்படியாச்சும் இந்த ஒரு விவகாரத்துல திமுக அரசு மீது எந்த ஒரு பழியும் வந்துடக்கூடாது, திமுகவை யாரும் கை காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரியான நெரட்டிவை தான் செட் பண்ணியிருந்தாங்க. பாஜக மீது மட்டும்தான் பழிய போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு குரூப் என்ன சொல்லிட்டு தெரிஞ்சதுன்னா, இந்த சம்பவத்துக்கு காரணம் மத்திய அரசு தான், மத்திய அரசு கீழே இருக்கக்கூடிய இந்த ரயில்வே துறை தான், எவ்வளவு கேவலமா மத்திய பாஜக அரசு இந்த ரயில்வே துறையை வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தானுங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்லுதுன்னா, இத மாதிரியான ஒரு கொடூரமான விபத்து நடக்கிறதுக்கு காரணம் அங்க இருந்த அந்த கேட்மேன் தான், அவன் தமிழனே கிடையாது, அவன் வடக்கன், அவனுக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தா இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்காது, தமிழ அங்க வேலை பார்த்திருந்தா இது மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்காது, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த வடக்கன் தான், இது மாதிரி தமிழே தெரியாதவங்களதான் மத்திய அரசு முக்கியமான வேலைகள்ல உட்கார வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவனுங்களா ஒரு பக்கம் மொழியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்தானுங்க.
ஒரு படி மேல போய் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ரயில்வே கேட்ல இருக்கக்கூடிய கேட் மேன போயிட்டு அடிச்சிருக்காங்க. என்ன ஏதுன்னு எதை பத்தியுமே விசாரிக்காம நேரடியா போயிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரணையே பண்ணல, அதுக்குள்ள அவன் தான் காரணம், அந்த கேட் மேன் தான் காரணம் சொல்லிட்டு அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல அவனுக்கு தமிழ் வேற தெரியலையா, அது எல்லாமே அவங்களுக்கு தோதா போச்சு. உடனே அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரணைக்கு அப்புறமா தான் தெரியுது அவன் கேட்டு போட்டிருக்கான். ஆனா அந்த ஸ்கூல் பஸ் டிரைவர் இருக்கா இல்லையா, அவன் ஸ்கூலுக்கு லேட் ஆகுது, நீங்க கொஞ்சம் திறந்து விடுங்க, நான் டக்குன்னு அதுக்குள்ள போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அவன் சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த கேட் மேனு கதவை திறந்திருக்கான், அந்த கேட்டை ஓபன் பண்ணியிருக்கான். அந்த நேரத்துலதான் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான விபத்து நடந்திருக்கு. என்ன இருந்தாலும் அந்த கேட் மேன் பண்ணது தப்பு தான். இப்போ ட்ரெயின் வரப்போது, வர ட்ரெயின் எவ்வளவு ஸ்பீடா வரும்ன்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அது ஸ்கூல் பஸ், ஸ்கூல் பஸ்ஸா இருக்கும்போது எக்ஸ்ட்ராவா நாம கவனத்தை செலுத்தி இருக்கணும். ஆனா அந்த கேட் மேனு டிரைவர் கேக்குறானே சொல்லிட்டு ஓபன் பண்ணி விட்டா இப்போ அந்த மாணவர்கள் தான் இறந்து போயிருக்காங்க. அந்த டிரைவர் கேட்டதுனாலதான் அந்த கேட் மேனு கேட்டை ஓபன் பண்ணியிருக்கான். அந்த நேரத்துலதான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதுக்கு அந்த கேட் மேன் தான் காரணம் சொல்லி அந்த கேட் மேனை போட்டு அங்க இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே அவனை போட்டு திட்டிட்டு வராங்க, அவனை போட்டு அடிச்சுட்டு வராங்க. அவன் பண்ணது தப்பு தான், அவனுக்குலாம் யாரும் இங்க வக்காலத்தே வாங்கல. ஆனா உண்மையான குற்றம் எங்க நடந்திருக்கு, எதனால இப்படிப்பட்ட ஒரு கோரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கறத பத்தி யாராச்சும் பேசுறாங்களா, யாராச்சும் கேள்விகளை கேட்கறாங்களா? இல்ல இன்னும் ஒரு சில திமுக ஊடகங்கள், ஊடக பொறுக்கிகள் என்ன பண்ணிருக்காங்க, ஒண்ணும் தெரியாத அந்த மாணவர்கள் கிட்ட போயிட்டு பேட்டி கேட்டிருக்காங்க. அந்த மாணவர்கள் எமோஷனலா பேசுவாங்க இல்லையா, அதை வச்சு நாம இங்க நடக்கக்கூடிய இந்த ஒரு அரசியலை திசை திருப்பிடலாம், திமுக எதிராக யாரும் பேசாத மாதிரி நாம திமுகவை காப்பாத்திரலாம் சொல்லிட்டு இந்த பொறுக்கி ஊடகங்கள், பொறுக்கி ஊடகவாதிகள் மாணவர்கள்கிட்ட போயிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. பாவம் அந்த மாணவர்களுக்கு என்ன தெரியும்? மாணவர்கள் என்ன சொல்லுவாங்க? இங்க நடக்கக்கூடிய அரசியலை பத்தி அந்த மாணவர்களுக்கு தெரியுமா? மாணவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையை வச்சு இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி அரசியல் பண்ணுவாங்க, எப்படி எல்லாம் அவதூறுகள் பரப்புவாங்க? ஆல்மோஸ்ட் எல்லா தற்கொலை ஊபிஸ்களும் திமுகவின் கூட்டணி கட்சி ஆதரவாளர்களும் இதே மாதிரியான விஷயத்தை மட்டும்தான் பேசிட்டு வந்தாங்க. மொழி அரசியல் பண்றாங்க, இந்த ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம் பாஜக தான், மத்திய பாஜக அரசு தான் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமா இந்த விவகாரத்தை திசை திருப்பி விடுறாங்க. குழந்தைகள் மரணத்துல கூட இந்த திமுக காரங்க பாருங்களேன், எவ்வளவு கேவலமான சீப்பான அரசியல் பண்றாங்க. ஏங்க, அங்க 3 குழந்தைங்க இறந்திருக்கு, அந்த 3 குடும்பங்கள் நடுத்தருல வந்து நின்னு இருக்கு, அவங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே அழறாங்க, அந்த ஊரே அழுது. ஆனா இவனுங்களா பாருங்களேன், இங்க உட்கார்ந்துகிட்டு மத்திய அரசு மீது பழிய போடுறாங்க. அங்க கேட் கீப்பரா இருக்கிறது ஹிந்திக்காரன், அவனுக்கு தமிழ் தெரியாது, தமிழ் அங்க இருந்திருந்தானா இது மாதிரியான நிகழ்வு நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி எவ்வளவு மோசமான அரசியல் பண்றாங்க பாருங்க. இத மாதிரி நபர்களுக்கெல்லாம் அந்த மாணவர்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது, துளி கூட அக்கறையே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக மீது யாரும் கை காட்டி பேசிடக்கூடாது, திமுகவை யாரும் கேள்வி கேட்டக்கூடாது, இதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடக்கூடாது, திமுக அரசை யாரும் விமர்சனம் பண்ணிடக்கூடாது. அதுக்காக இவங்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வராங்க. இதுக்கு நடுவுல ஓசி சோறு வீரமணி இருக்கார் இல்லையா, அவரு இந்த சம்பவத்திற்கு எதிராக ஒரு கருத்தை வேற சொல்லியிருக்காரு. உள்ளூர்ல பேசக்கூடிய மொழியே தெரியாத நபர்களை நீங்க வேலைக்கு உட்கார வச்சீங்கன்னா இது மாதிரியான சம்பவங்கள் தான் நடக்கும். ஏன் இந்த ரயில்வே துறை வடக்குல இருக்கக்கூடிய ஒருத்தரை இங்க வேலைக்கு உட்கார வச்சிருக்காங்க?
இதுக்கெல்லாம் காரணம் மத்திய பாஜக அரசு தான், மத்திய ரயில்வே துறை தான் அப்படின்ற மாதிரி ரயில்வே துறை மீது இவர் பழிய போடுறாரு. இந்த விவகாரத்துல துரித நடவடிக்கை எடுத்த திமுக அரசை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன் அப்படின்ற மாதிரி இதுல திமுகவுக்கு வாழ்த்து மடல் வேற. முதல்ல இந்த விவகாரத்துல திமுக என்னத்த துரித நடவடிக்கை எடுத்தாங்க? இந்த திமுக என்ன உயிரிழந்த மாணவர்களை அப்படியே உயிருடன் மீட்டு கொண்டு வந்துட்டாங்களா? இவர் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே இந்த விவகாரத்துல மத்திய அரசு தான் இழுத்து விடுறாங்க. ஆனா இந்த விவகாரத்திற்கும் மத்திய அரசுக்கும் துளி கூட சம்பந்தமே கிடையாது. உங்களுக்கு இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்க. ஒரு வருடமாக கடலூர் ஆட்சியர் அனுமதி தரவில்லை. கடலூர் ஆட்சியர் தரப்பில் விபத்து நேரிட்ட லெவல் கிராசிங் பகுதியில் சப்வே அமைக்க ஒரு வருடமாக ஒப்புதல் தரவில்லை. விபத்து நடந்த பகுதியில் வாகனங்கள் தண்டவாளத்தை கடந்து செல்ல சப்வே அமைக்க ரயில்வே நிதி ஒதுக்கீடு செய்தது. தெற்கு ரயில்வே இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க எந்த அளவு ரயில்வே துறை மீது பழிய சுமத்தி இருந்தாங்கன்னா, குற்றச்சாட்டுகளை அடுக்கி வச்சிருந்தாங்கன்னா, இது மாதிரி ரயில்வே துறையை ஒரு விளக்கத்தை கொடுத்திருப்பாங்க. எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ரயில்வே துறை தான், ரயில்வே துறையால தான் இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது, இந்த ரயில்வேயால தான் இந்த 3 குழந்தைகள் இறந்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த பழியை தூக்கி ரயில்வே டிபார்ட்மெண்ட் மேல போட்டுட்டாங்க. ரயில்வே துறை மீது இது மாதிரியான அபாண்டமான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க அப்படின்றத பத்தி அவங்க கொஞ்சம் கூட கேரே பண்ணாம இது குறித்தான எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் திமுக இந்த ஒரு விஷயத்தை வச்சு பெரிய அரசியலே பண்ணிருப்பாங்க. ஆனா உடனடியாக ரயில்வே துறை அவங்க தரப்புல இருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. நாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அங்க சப்வே அமைக்கிறதுக்காக எல்லா நிதியையும் ஒதுக்கிட்டோம், ஆனா அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் அதுக்கான அனுமதி தரவே இல்லை, ஒரு வருஷமா ஒரு அனுமதி தரவே இல்லை அப்படின்றத ரயில்வே துறை தெளிவா விளக்கிட்டாங்க. இந்த ஒரு செய்தி வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த அவதூறு பரப்பக்கூடிய ஒட்டுமொத்த திமுக ஜால்ராக்களும் அடங்கினானுங்க. ஆனாலும் ஒரு சில சில்லற ஜால்ராக்கள், சில்லற ஊபிஸ்கள் இப்போ வரைக்கும் மத்திய பாஜக அரசு தான் குற்றம் சாட்டிட்டு வரானுங்க. நீங்களே பாத்தீங்களா, ரயில்வே துறை அங்க சப்வே கொண்டு வரதுக்கு நிதியை ஒதுக்கி இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் அனுமதியே தரல. அவர் அப்பவே அனுமதி கொடுத்திருந்தாருன்னா, இது மாதிரி நிதி ஒதுக்குன உடனேயே கலெக்டர் அனுமதி கொடுத்திருந்தாருன்னா இது மாதிரியான ஒரு விபத்து அங்க நடந்திருக்காது. அங்க 3 குழந்தைகள் கொடூரமா இறந்தும் போயிருக்க மாட்டாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஆட்சி கட்டல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா கடந்த 4.5 வருஷமா அவங்க பெருசா வேலையே பார்க்கவே இல்லை. ஊழலை தவிர வேற எதுவுமே பெருசா அவங்க செய்யவே இல்லை. இது ஏன் குற்றச்சாட்டு கிடையாதுங்க, பொதுமக்கள் தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு வராங்க. திமுக அரசை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு வராங்க. ஒண்ணு இல்ல, நீங்க அப்படியே ரோட்ல நடந்து போயிட்டு திமுக அரசு எப்படி செயல்படுது, கடந்த 4.5 ஆண்டுகளாக திமுக எப்படி செயல்பட்டு இருக்கு, மக்களுக்கு தேவையான விஷயங்களை திமுக எப்படி செஞ்சு கொடுத்திருக்கு அப்படின்ற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நீங்க கேளுங்களேன், அப்ப தெரியும் திமுகவுடைய பவிஷ்யம் எப்படி இருக்கு அப்படின்றது உங்களுக்கு அப்ப தெரியும். வாங்குற சம்பளத்துக்கு மட்டுமே வேலை பார்த்திருந்தா கூட இந்நேரம் தமிழகம் இந்தியாவிலே டாப்ல இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா வந்திருக்கும். ஆனா நம்ம திராவிட அரசியல்வாதிகளை பற்றி தான் இந்த உலகத்துக்கு நல்லாவே தெரியுமே. இவங்கள மாதிரியான நபர்கள் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற வரைக்கும் வளமான தமிழகத்தை நம்மளால கனவு கூட காண முடியாது. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், Vande Mataram.